துரோகத்தினால நீங்க வீழ்த்தப்பட்டீங்க. நீங்க விட்ட கண்ணீர் எங்க போய் சேர்ந்திருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? வாழ்க்கையில விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? நிஜமா சொல்றேன், நிச்சயமா நீங்க இந்த பதிவை பார்த்தே ஆகணும். ஒரு பெரிய ரகசியத்தை சாயப்பா இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு சொல்ல போறாரு. நீங்க செய்யக்கூடிய தியாகம் உங்க வாழ்க்கையையே அழிச்சுக்கிட்டு இருக்குதுன்றத இந்த பதிவின் மூலமா நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். வாழணுன்ற வெறி இருந்தா மட்டும் போதாது, இந்த மாதிரியான சில பழக்க வழக்கத்தையும் தெரிந்து வைத்து அதை தொடர்ந்து செய்தா மட்டும்தான் அந்த வெறி வெற்றியா மாறும். ஒரு நொடி போதும் சாய்பாபாவோட ஆசீர்வாதம் பெறுவதற்கு. இந்த பதிவை முழுவதும் கேட்பதன் மூலம் நீங்க எடுக்கப்படும் முடிவு எப்படிப்பட்டதுன்றதை இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆழமான அறிவு புதைக்கப்பட்டது. விழுந்த ஒரு ஒரு அடியும் வெற்றியா மாத்தணும்னு தீர்மானிக்கிறவங்களுக்கு வாழ்க்கை எளிதில் வெற்றியை கொடுக்கும். உங்க வாழ்க்கை உங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா தான் கடவுளோட அபார சக்தி உங்க வாழ்க்கையில வெளிப்படும். வரும் காலம் வசந்த காலமா இல்லை இலையுதிர் காலமா? உன்னதமானவரோட அன்பு உங்களுக்கு இருக்கும்போது மட்டமான செயல்களை செய்து அந்த அன்பை நிராகரிப்பதற்கு சமம். வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கையில இருட்டில் நீங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. உட்கார்ந்தது யாருடைய தவறுன்றதை இந்த பதிவு உங்களுக்கு விளக்கும். கர்மாக்கள் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நீங்க இருக்கீங்க. பிரச்சனை யார் தெரியுமா? நீங்க தான். வெளிவரதற்கு வழி தெரியாம விழி பிதுங்கி நிற்கும் அன்பேசாய் குடும்பத்துக்கு இந்த பதிவு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம்.
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு நாம நேத்து நைட்டு சொன்ன அந்த பூஜைகளை, அந்த பயிற்சியை நீங்க செஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். எந்த ஒரு விஷயத்தையும் அறகுறையா செய்யாம முழு மனதோட செய்பவர்களுக்கு நான் என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குதுன்னு சொன்னேனோ அதை விட சிறப்பாகவே இங்கே நடக்குதுன்ற நம்பிக்கையோட நீங்க செயல்படுங்க. என்னைக்குமே நான் விடுற கண்ணீர் வீணாக கூடாதுன்னு நான் நினைப்பேன். அப்போ எப்போ அந்த கண்ணீர் வீணாக வீணா ஆகுதுன்னா, நான் யாருக்காவது பாவத்தை செஞ்சு அதன் மூலமா கஷ்டத்தை அனுபவிக்கும் போது என்னுடைய கண்ணீர் வீணாகுது. எப்ப என் கண்ணீர் வீணாக்கப்படக்கூடாதுன்னா, நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாம மத்தவங்க எனக்கு துரோகம் செய்யும் போது நான் அழக்கூடிய கண்ணீர் எனக்கு வீணாகாம அது வெற்றியா மாறுதுன்ற ஒரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய கண்கள்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் விலை மதிக்க முடியாத அளவுல இருக்கு. அப்போ அது உங்க வாழ்க்கையில உங்க ஆன்மாவுல கலந்து இன்னும் வெற்றிகரமா உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கும் மிக பெரிய ஆளா நீங்க மாறுவதற்கும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளில இருந்தும் வெற்றிவாக சூடுவதற்காகவும் அந்த கண்ணீர் பயன்படும். பயன்படாத கண்ணீர்ன்றது இந்த இடத்துல எதுவுமே இல்லை, எல்லா கண்ணீரும் பயன்படும். ஏன்னா உங்க மனசை நோகடிச்சிருக்காங்க, அதன் மூலமா வந்த கண்ணீர். நீங்க அப்பாவித்தனமா இருந்து ஏமாற்றத்தின் மூலமா வந்த கண்ணீர்.
இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் அமையாதா? நாம செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறது உறுதினா, மற்றவர்கள் நம்ம மேல சேத்தவாரி துரோகத்தை செஞ்சு சந்தோஷமா வாழும்போது அதுல இருந்து பெறக்கூடிய கண்ணீர் அதுக்கு பலன் இல்லாம போகுமா என்ன? சோ ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க. ஒரு ஒரு கேள்விக்கும் உங்களுக்குள்ளேயே ஒரு பதில சாயப்பா கொடுப்பாரு. அந்த பதில் உங்க வாழ்க்கையையே மாத்தும். உறவுகள் எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க, உங்களை அழுவுறத பார்த்து ரசிச்ச கூட்டம் இப்பயும் இருக்குது. இருக்குதா இல்லையா? ஏதாவது ஒரு சொந்த பந்தத்துக்கு நம்ம போனா கூட, நம்ம முன்னாடி போய் உக்காந்தா கூட, நீங்க முன்னாடி உட்காராதீங்க, பின்னாடி உட்காருங்க, இது முன்னாடி உட்காருவதற்கு உண்டான சேர்ஸ்ன்னு சொல்லி அதை கூட பிரிச்சு வைப்பாங்க. ஏன்னா வசதி இருக்கிறவ முன்னாடி, வசதி இல்லாதவர்கள் பின்னாடி. அப்போ வசதி இல்லாதவர்கள் பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கோம், நாமளும் முன்னாடி வந்து உட்காருவோம். ஏன்னா நாம கேட்ட பணத்தை பொருளை செல்வாக்க பெறக்கூடிய காலத்துல அதற்கு உண்டான பயிற்சி தான் அந்த ஏழு நாள் பயிற்சி. அந்த பயிற்சி இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க வாய்ப்புகளை விட்டுட்டீங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எந்த கோயிலுக்கும் எந்த குளத்துக்கும் எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே நமக்குள்ள சாத்தியமாக்கப்படுகிறது. அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள் பல கட்ட பூஜைகளுக்கு சமம், பல விதமான பரிகாரத்துக்கும் சமமா இருக்குது. எல்லா விஷயத்தையும் எளிதாக்கப்படும். எல்லா விஷயமும். என்கிட்ட ஒருத்தங்க ஒரே வார்த்தை கேட்டாங்க, எப்படி உங்களுக்கு எல்லாத்தையும் மீண்டு வர முடியுது? இது வந்து அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிறவங்க கேட்கல. ஏன்னா அவங்க யாரும் கேட்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நாம வந்துடுவோம்னு. அப்போ அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிறவங்க கேட்க முடியாது. ஸோ அபிஷியலா சம்பந்தப்பட்டவங்க, அன்பே சாய்க்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படி எல்லாத்தையும் தாண்டி வர முடியுது, வர அதுக்கு உண்டான வழிகள் என்ன, என்ன செஞ்சுங்க அப்படின்னா நம்ம என்ன செஞ்சோம்? நான் அதான் யோசிக்கிறேன், நம்ம என்னடா செஞ்சோம்? எதுவுமே செய்யல. அப்ப எதுவுமே செய்யல, அதாவது வெளிப்படையா எதுவுமே செய்யல, ஆனா செஞ்சோம். எங்க உள்ள செஞ்சோம்.
மனசுக்கு உள்ள செஞ்சோம். ஆழமான இடத்த நோண்டணும், அங்க பல குப்பை இருந்துச்சு. அந்த குப்பையை தூக்கி எறிஞ்சு சுத்தப்படுத்தினதால வந்ததன் விளைவு எவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கை. ஸோ எல்லா விஷயத்தையும் நம்மால செய்ய முடியுதுன்ற நம்பிக்கை வரதே பெரிய விஷயம். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய சாதிச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கூட அந்த நம்பிக்கை அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சு போகுது. ஏன்னா ஏதோ ஒரு முழு கவனத்தோட சாதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியர் வர வர என்ன ஆகுது, டோட்டலா நிலை குலைஞ்சு போயிடுறாங்க. அவங்களால எதுவுமே அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகாத மாதிரி டோட்டலா ஒரு வலைக்குள்ள மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி. ஆனா நமக்கும் மிகப்பெரிய ஒரு தைரியம், மனபலம், எதையுமே சாதிக்க முடியுன்ற அறிவு, முன்னாடி நடக்கிறத கூட இப்பவே சாயப்பா நம்ம கண்கள் முன்னாடி காட்டுவதற்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு நிலையிலையும் நாம இங்க இருந்து சாதிக்கிறோம். சோ பலவிதமான விஷயங்கள், பலவிதமான வழிகள், பலவிதமான முயற்சிகள் இங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்து நிக்குது. அந்த பலத்தை நாம ஃபீல் பண்றோம். இங்க புதுசா அன்பேசாய் பாக்குறவங்களும் இருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரே விஷயம்தான், நீங்க இன்னைக்கு தான் புதுசு, ஆனா இந்த குடும்பத்துல நீங்க உயிரோட உயிரா கலந்துருவீங்க. உங்களோட உணர்வுகள் இங்க நல்லபடியா கலக்கப்படுது. பலவிதமான ஆச்சரியப்படத்தக்க விஷயங்களும் இந்த குடும்பத்துல தொடர்ந்து நடக்குது. ஏன்னா அதற்கு தகுந்த தகுதியான மனிதர்கள் தான் இங்கே வராங்க. எத்தனையோ பேரை அன்பே சாயில சொல்லலாம், ஆரம்பத்துல ஒண்ணுமே முடியாதவர்கள், தற்கொலை ஒன்றுதான் தீர்வுன்னு சொன்னவர்கள் கூட இன்னைக்கு வாழ்க்கையில சக்க போடு போடுறாங்கன்னா அதுக்கு கடவுள் அவங்களுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, அவங்க பயன்படுத்தக்கூடிய விதம். கடவுள் ஒவ்வொரு சாய்ராமையும் சரியான முறையில பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகளை நம் முன் காட்டி நமக்கு சிறப்பான ஒரு இடத்தை ஆரம்பிக்கணும், அந்த தொடக்கத்தை கொடுக்கணும்னு அவர் நினைச்சதால தான் எவ்வளவோ பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வாய்ப்புகளை தவற விடுறது தப்பு தானே. ஸோ தவற விடாம நம்ம தொடர்ந்து முன்னேறுவது தானே இயல்பு. அந்த இயல்பு நிலை உங்களுக்கு வர வேண்டும். அதற்கு வருவதற்கு சில காலங்கள் ஆகும். இடையில தனிப்பட்ட முறையில எங்கேயாவது ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் உங்களுக்கு வரும். அதை பொருட்படுத்தாம தொடர்ந்து நீங்க முன்னேறிக்கிட்டே இருக்கணும். ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, நாம என்னைக்கு தீவிரமான முயற்சிகள் மேற்கொள்கிறோமோ அப்போ பெரிய தடை ஏற்படுத்தக்கூடிய விதமா மாறுதே, இது ஏன் அப்படி? அப்ப கடவுள் தானே இந்த விஷயத்தை செய்ய சொல்றாரு, அப்ப ஏன் நம்ம சுத்தி இருக்கிறவங்க நமக்கு கொடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு? ஏன்னா அது அருமையான கேள்வி, அற்புதமான கேள்வி. இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு பதிலை கொடுத்துட்டா நீங்க அதற்கு உரிய வழிகளை தேர்ந்தெடுத்துப்பீங்க. இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு பதிலை கொடுக்கல, பதில் உங்களுக்கு தெரியாத எல்லா கேள்விகளுக்கும் சிக்கல்கள் நிறைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். எத்தனையோ பேருக்கு பதில்கள் ஒன்றும் புரியல, பலவிதமான ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நிறைய மனுஷர்கள், எழுபது சதவீத மக்கள் நிர்பந்தத்தின் பேர்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. என்னுடைய லைஃப்ல நான் கத்துக்கிட்ட ஒரே பாடம் என்ன தெரியுமா? நீ நீயா இரு, நீ நீயா இரு. இப்ப நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க? நம்ம லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க இல்லையா? அப்போ நாம நாமளா இல்லாம நம்ம லைஃப் பார்ட்னராகவே வாழ்ந்துடுறோம். இதுக்கு பேரு ஒரு மோசமான பேரை வச்சுட்டோம். என்ன தெரியுமா? விட்டு கொடுக்கறது. சரி, விட்டு கொடுக்குறீங்க, ஆனா ஏன் வாழ முடியல உங்களால? நீங்க சொல்றீங்கல்ல, நான் என் கணவருக்காக நிறைய விட்டு கொடுத்தேன், ஆனா என் கணவர் என்னை விட்டு போயிட்டாரு. ஏன் போனார் தெரியுமா? நீங்க விட்டு கொடுத்ததால போனாரு. நீங்க நீங்களா இல்லாம இருந்ததால போனாரு. என்ன மாதிரி இன்னொருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அப்ப எனக்கு மதிப்பு இல்லாம போயிடும். அப்போ என்ன மாதிரி நான் இன்னொருத்த மாதிரி மாறும்போது, நான் அவனை மாதிரியே இருக்கும்போது அவனுக்கு என்ன பிடிக்கல. இதுதான் கான்செப்ட். நீ நீயா இல்லாத வரைக்கும் உன் லைஃப்ல சக்சஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இருக்க மாட்ட. நீ நிர்பந்தத்தின் பேர்ல வாழ்ந்துகிட்டு இருக்க. ஒரு நரக வாழ்க்கை நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ சொர்க்க வாழ்க்கை வாழணும், ஆனா நீ நரக வாழ்க்கை ஏன் வாழ்ந்துகிட்டு இருக்க?
ஒண்ணு உன் கணவரோட மறு சாயலா இருக்க, இல்ல உன் மனைவியோட மறு சாயலா இருக்க, இல்ல உன் பாஸோட மறு சாயலா இருக்க. அப்போ உனக்கு அப்படின்றது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டா பதிலே இல்லை. நான் குடும்பத்துக்காக வாடுறேன். யார் வாழ சொன்னா குடும்பத்துக்காக? இப்ப மத்தவங்களாம் குடும்பத்துக்காக வாழலையா? என்னைக்கு உங்க திறமை நசுக்கப்படுதோ அன்னைக்கே நீங்க முழிச்சிருக்கணும். அன்னைக்கு நசுக்கியாச்சு, உயிர் கொஞ்சோண்டு இருக்குல்ல, கொஞ்சம் உயிரை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? அதுதான் இங்க நடக்குது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? விட்டு கொடுக்குறோன்ற பேர்ல விட்டு கொடுத்துடுறோம். அத இன்னொருத்தவங்க கிட்ட மணிக்கணக்குல என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கோம். ஒரு மனைவி கணவனுக்காக நான் விட்டு கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி கணவனுக்கு புரிய வைக்க முயற்சிகள் செய்து கணவனும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை இனி இப்படிதான் வாழணும்னு சொல்லி தன்னை அடிமைப்படுத்தி கொண்டு வாழும்போது, விட்டு கொடுத்து வாழ்றதுன்றது வேற, அடிமைப்படுத்தி விட்டு கொடுத்து வாழ்வதுன்றது வேற. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, புரிஞ்சுக்கணும். என்னடா இவர் அதுக்கு முன்னாடி விட்டு கொடுத்து தானே வாழ சொன்னாருன்னு, தன்மானத்தோட விட்டு கொடுக்கணும், அடிமைத்தனத்தோட விட்டு கொடுக்க கூடாது. அப்போ அடிமைத்தனத்துடன் கூடிய வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கோன்னு சொல்லி ஒரு வார்த்தையை வச்சிருக்கீங்க. அப்போ அந்த வாழ்க்கை உங்களுக்கு கசக்குதுன்னா நீங்க அத பல பேர்கிட்ட போய் சொல்லுவீங்க. உங்களுக்கு பெரிய ஒரு சித்திரவதை உங்க கணவரால இழைக்கப்பட்டதுன்றத நீங்க ஊரு ஃபுல்லா சொல்லுவீங்க. இப்படி சொல்லி சொல்லி கடும் மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாவீங்க. ஒரு ஸ்டேஜில் உங்க கணவர் உங்களை விட்டுட்டு போயிடுவார். அப்போ இன்னமும் மன அழுத்தம் அதிகரிக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான துயர சம்பவம் நடந்திருக்குதுன்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? அப்போ என்னைக்குமே சரி, நான் நானா இருக்கேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சொல்றேன், நான் என்னைக்கும் நானா தான் இருக்கேன். ஏன்னா எத்தனை பேர் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு என்ன படுதோ அதை மட்டும்தான் நான் சரி செய்யறேன். நான் யாருக்கிட்ட பேசணும், யாருக்கிட்ட அன்பா இருக்கணும், யாரு வேண்டான்னு சொல்லணும், இதையெல்லாம் நான் முடிவு பண்றதா இருக்குது.
அதுக்காக நான் யாரையும் வேண்டான்னு சொல்ல நினைக்க வேண்டாம். சில மோசமான கேரக்டர்ஸ் கொண்டவர்களை நான் வேண்டான்னு தானே சொல்லணும். அதற்காக உங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி நான் சொல்லிடுவேன், சொல்லிட மாட்டேன். ஏன்னா அதுவுமே தப்புன்னு நம்ம சாயப்பா சொல்லியிருக்காரு. உனக்கு ஒரு மனுஷன் தப்பான மனுஷனா இருக்கானா, அவன் தப்பா வழிகாட்டுறானா, அப்போ அவனை வந்து தவிர்த்துடுன்னு சொல்றாரு. வேண்டான்னு சொல்ல, தவிர்த்துடுன்னு சொல்றாரு. அவனை தவிர்த்துடு. ஏன்னா அவனை தவிர்க்காம எல்லாருமேலேயும் அன்பு செலுத்தணும் அப்படின்னா அந்த அன்பு வம்பா போய் நின்றுடும், வாழ்க்கைய அழிச்சிடும். ரைட்? வாழ்க்கைய அழிச்சிடும். வாழ்க்கையை அழிச்சிட்டா நாம அழிஞ்சு போயிடுவோம். ஸோ இது எல்லாத்தையும் நாம புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சுக்காம இருக்கிறதால பல கஷ்டங்கள், பல குளறுபடிகள். ஸோ இப்படிதான் எல்லாருடைய பாதி லைஃபும் போகுது, மீதி லைஃப் நோயோட போகுது. ஆரோக்கியமா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையை நாம உருவாக்கி, இதுதான் அறிவு, இதுதான் செயல், இதுதான் சொல், இப்படிதான் வாழணும் அப்படின்னு வாழ்ந்துடுறோம். அது அதிகமான மன அழுத்தத்தை கொடுத்து மீதி பாதி வாழ்க்கைய நோயால, இதால நோய், டிசீஸ், இதன் மூலமா டோட்டலா வாழ்க்கையையே அது அழிக்குது. ரைட்டா? சோ ஒவ்வொரு மனுஷனும் வாழணுன்ற வெறி ஒரு காலத்துல இருந்தது. அதுக்கப்புறம் அவன் குடும்பத்துக்கு உள்ள நுழையும் போதுதான் அந்த வெறி போயிடுச்சு. நீ வெறி எனக்கு என்னைக்கு இல்லையோ அன்னைக்கு நீ வாழலைன்னு அர்த்தம். நல்லா பாருங்க, நான் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா உழைக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். என்ன பண்ணுவான்? உழைப்பான். ஆரோக்கியமா இருக்கணும்னு என்ன பண்ணுவான்? உடம்புக்கு தேவையானதை கொடுப்பான், உடம்ப போட்டு வளைப்பான், கையை காலை ஆட்டுவான். எதுக்கு ஆட்டுறான்? எக்ஸசைஸ். நான் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, நான் வந்து இப்போ எக்ஸசைஸ் பண்ணலை, வாக்கிங் போகலை, ஒரு மணி நேரம் என் உடம்ப நான் பராமரிக்கல அப்படின்னா என் உடம்புக்கு தேவையான அத்தனை நோயும் வந்துடும். ஏன்னா நான் தூங்குற நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு. எனக்கு இந்த மூணு நாளாக ஃபீவரிஷ். ஏதோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அன்பே சாயில கமெண்ட் பண்ணாங்க, உங்களுக்கு நல்லா சளி பிடிச்சிருக்குது, கொஞ்சம் பாட்டி வைத்தியம் செய்யுங்க அப்படின்னு. எனக்கு ரெண்டு மூணு நாளாக தலை சுத்தல் ரொம்ப ஜாஸ்தி, ஏன்னா பயங்கர கோல்டு.
நான் என்ன செஞ்சேன், நம்ம வீட்டு பால்கனியில் மிளகா செடி போடணும்னு வரமிளகாத்தூளை வரமிளகாவை எடுத்து கட் பண்ணி அதை அந்த விதையை ஒரு கிண்ணத்தில் போட்டு, அந்த நேரத்தில் ஏதோ கண்ணெரிச்சல் வந்துருச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ஏதோ ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்த உடனே பேசிக்கிட்டு ஹலோ அப்படின்னு பேசின உடனே இந்த கண்ணை எடுத்து ஜஸ்ட்டு கண்ணில் தேய்ச்சிக்கிட்டு தேய்ச்ச உடனே அன்னைக்கு பிடிச்ச தும்மல் அது என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் என்னென்னமோ என்ன பண்ணுச்சுன்னு தெரில. ஒரு மாதிரி கண்ணில் ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோ சளி. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்குது. உடம்பு டயர்டாக இருக்குது. டேப்லெட் போடக்கூடிய பழக்கம் எனக்கு இல்லைன்றதால கொஞ்சம் உடம்புக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு. ஏன்னா உடம்ப அதிகமாக பராமரிக்கக்கூடாது. கடவுள் சொன்ன, சாயப்பா சொன்னது தான், உடம்பை பராமரிச்சுக்கோ, ஆனால் அதையே வேலையாக பார்த்துட்டு இருக்காத அப்படின்னு. ஸோ நாம் அவரோட குழந்தையா இருக்கிறதுல எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். அப்போ நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், கை காலை கொஞ்சம் ஆட்டணும், வாக்கிங் போகணும், உடம்புக்கு வேர்க்கணும், அதே மாதிரி கரெக்டான இடத்துல சாப்பிடணும். ஏதோ ஹோட்டல் போனால் கூட அடுத்த ரெண்டு நாள் கொஞ்சம் டயட்டை மெயின்டைன் பண்ணணும். ஹோட்டலில் போனால் வெட்டுறது தான் பசி. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒவ்வொன்று ரொம்ப ஸ்பெஷல். அப்போ என்ன ஆகுறது, அடுத்த ரெண்டு நாள் அடுத்த மூணு நாள் வயிற்ற காய போடணும். ஏன்னா நீ நிறையா சாப்பிட்ட, கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தொடர்ந்து செய்ய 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 தான் உடம்பு நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். இதெல்லாமே நம்ம செய்யணும். இப்போ வாழணுன்ற வெறி இருந்துச்சுன்னா நம்ம லைஃபே ரொம்ப டிசிப்ளினாக போயிடும். ஓகே, லைஃபே பக்கா டிசிப்ளினாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வாழணுன்ற வெறி இருக்குது. ஆனால் அந்த வெறி எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, அடுத்தவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறானேன்ற வைத்தறிச்சலோட இருக்குது அந்த வெறி. அது எப்படி சரியாகும்? அதனால இது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் சாயப்பா செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்காருன்றதை மறக்காதீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.